வணக்கம். புத்தாண்டு இரவில் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எங்கு சென்றார் தெரியுமா? நெகிழ வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி புத்தாண்டு அதுவுமாக இரவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எங்கு சென்று என்ன செய்தார் என்பது பற்றிய மொழி விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
இந்த வருடம், அதாவது 2026இல் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது.
இதில்
மீண்டும் வெற்றி பெற்று தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்பதில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியாக இருக்கிறார்.
இதனால்
தற்போது தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
இந்த நிலையில்
நேற்றைய தினம் 2026 புத்தாண்டு பிறந்த நிலையில் இந்தியா முழுவதும் ஆங்கில புத்தாண்டு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
அதன்படி
நேற்று இரவு புத்தாண்டு தினத்தையொட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
பொதுவாக புது வருடப்பிறப்பின் போது திமுகவின் முக்கிய பிரமுகர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்து பெறுவது வழக்கம்.
அந்த வகையில்
நேற்று முன்தினம் இரவு முதலே பல்வேறு அரசு அதிகாரிகளும் முக்கிய புள்ளிகளும் தொடர்ந்து வரிசையாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு வருகை புரிந்து முதலமைச்சரை சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை பெற்றுச் சென்றனர்.
மேலும்
நேற்று காலை முதலே அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், திமுகவின் முக்கிய புள்ளிகள் மற்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது நண்பர்கள், திமுக தொண்டர்கள் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டில் கூட்டம் குவிந்தது.
அப்போது
அனைவரையும் வரிசையாக வீட்டிற்குள் அழைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அனைவருடனும் தனித்தனியாக புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
முக்கியமாக
அமைச்சர்கள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் வரை அனைவரையும் சரிசமமாக பாவித்து தனித்தனியாக சந்தித்து அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அனைவரையும் இந்த நிலையில்
நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புத்தாண்டு தினத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரை சென்று கலைஞர் கருணாநிதி அவர்களது நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
அங்கு அமைந்துள்ள அதேபோல்
பேரறிஞர் அண்ணா அவர்களது நினைவிடத்திலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
மேலும்
சென்னை மெரினா கடற்கரையில் இரவு நேரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்த அங்கிருந்த பொதுமக்கள் ஓடி வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க குவிந்தனர்.
அத்துடன்
ஹாப்பி new year சார் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்து பொதுமக்கள் கத்தினர்.
இதனை கண்ட
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சற்றும் யோசிக்காமல் நேராக அந்த பொதுமக்களின் அருகில் வந்து சிரித்த முகத்துடன் கை கொடுத்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
அனைவருக்கும் இதனால்
அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் மிகுந்த உற்சாகமடைந்தனர்.
நேற்றைய தினம்
2026 புத்தாண்டை முன்னிட்டு நேற்று காலையிலிருந்து இரவு வரை கட்சியின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சந்தித்து வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரவு திடீரென சென்னை மெரினா கடற்கரை சென்று அங்கிருந்த பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கும் சிரித்த முகத்தோடு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
நேற்று